ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மார்கழி மாசத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் 21 நாட்கள் தொடர்ந்து 21 முறை இந்த ஒரு விஷயத்தை நம்ம எழுதணும். அப்படி செய்யறது மூலயமா உங்களோட கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்ந்து செல்வம் சேரும், பண வரவில் அசுர வளர்ச்சி ஏற்படும். அது என்ன எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகத்துவம் வாய்ந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் நம்ம வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப உகந்த நேரமாக கருதப்படக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஒரே ஒரு நோட், ஒரே ஒரு பேனா. அந்த பேனா கருப்பு மை இல்லாத மாதிரி வேறு எந்த கலர் my வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்த பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் எழுதணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் எழுதணும். காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். அதனால் ஒரு 5:30, 5:45, 6 மணிக்கு கூட நீங்கள் அதை எழுதிக்கலாம். குளிக்கணும், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் கிடையாது. தூங்கி எழுந்ததும் ஜஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த நோட்டில் எழுதுங்க. உதாரணத்துக்கு மார்கழி மாதத்தில் 30 நாட்கள் இருக்குது அப்படின்னா இந்த பதிவை நீங்கள் நாளைக்கு பார்க்குறீங்கன்னா அதுலேருந்து 21 நாட்கள் கணக்கு வச்சுக்கலாம். இதுக்காக புதுசாக நோட்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்கள் பிள்ளைங்களோட பழைய நோட்டு இருக்குது, அதில் ஒரு 50 பக்கம் இருக்குது அப்படின்னா கூட அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம 21 நாட்கள் 21 பேஜ் தான் எழுத போகிறோம். இப்போ நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு முதல் பக்கத்தை ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு மஞ்சள் பொட்டு ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 நம்பர் போட்டு எனக்கு செல்வம் நிறைய சேர்கிறது, அடுத்து 2 நம்பர் போட்டு எனக்கு செல்வம் நிறைய சேர்கிறதுன்னு சொல்லி 21 முறை அந்த ஒரு பேஜிலே எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அளவு சின்னதாக எழுதினாலும் சரி, பெருசாக எழுதினாலும் சரி, முதல் பக்கத்தில் 1லேருந்து 21 முறை எனக்கு செல்வம் நிறைய சேர்கிறது, எனக்கு செல்வம் நிறைய சேர்கிறதுன்னு 21 முறை எழுதிக்கிட்டே இருங்க. இது முதல் நாள். அதுக்கடுத்து இரண்டாவது நாளும் அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு எனக்கு செல்வம் நிறைய சேர்கிறதுன்னு இரண்டாவது பக்கத்தில் எழுதுங்க. இது மாதிரி 21 நாட்கள் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி மாதத்தில் எழுதணும். எனக்கு நிறைய செல்வம் சேரணும், நான் பணக்காரனாகணும், நான் வீடு கட்டணும்னு இது வரைக்கும் நடக்காத விஷயங்களை சொல்கிறத விட எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, எனக்கு செல்வம் சேர்ந்திருக்குன்னு நடந்த மாதிரியே நம்ம எழுதுறது மூலயமா, அதுவும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுறது மூலயமா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக அதில் நடக்கும். 21 நாட்களுக்கு அப்புறமா அந்த நோட்டை நீங்கள் பத்திரப்படுத்திக்கலாம். நடுவில் பெண்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இல்லை அந்த 3 நாட்களுக்காகவும் இப்படி எழுத நீங்கள் அவாய்ட் பண்ண தேவையில்லை. வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக கையில் அந்த நோட்டையும் எடுத்துகிட்டு போங்க. அங்கே போயிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் அதை எழுதலாம். ஆனால் 21 நாட்கள் தொடர்ச்சியாக 21 முறை எழுதுங்க. ஒரு மிகப்பெரிய பிரதிபலிப்பை நீங்கள் பார்க்க முடியும். நம்பிக்கையோடு செஞ்சால் நல்லவே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.